மயமாக வந்து ஒளிருதுண்டு. பண்டிகை காலத்தை கொழும்பு அவ்வளவு கொண்டாட்டமாக வரவேற்குது. இங்கே கிறிஸ்மஸ் பார்ட்டிகள் நடைபெற்று கொண்டிருக்கு. பாடல்கள் எல்லாமே வந்து தமிழில் பாடப்பட்டு கொண்டிருக்கு. வணக்கம் எல்லாருக்கும், இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கிறோம். இப்போ நாங்கள் கொழும்பு நகரத்தில் இருக்கிறோம். இன்றைக்கு வந்து 24ஆம் தேதி 25ஆம் தேதி கிறிஸ்மஸ் தினம். பண்டிகை காலம் என்றாலே வந்து இந்த பகுதி பரபரப்பாக இருக்கும். இப்போ நாங்கள் கோல் ஃபேஸுக்கு முன்னால் தான் நின்று கொண்டிருக்கிறோம். இங்கால பார்த்தீங்கன்னா கோல் ஃபேஸ் பீச்சுக்கு பக்கத்தில் அவ்வளவு க்ரௌடாக இருக்குது. அதோட இங்கால எல்லாமே முழுக்களும் வந்து சோடிச்சிருக்கு. இந்த வீதிகள் எல்லாமே பார்க்க தெரியும். இன்றைக்கு 12 மணிக்கு வந்து கிறிஸ்மஸ் தினம் பிறக்குது. என்ன மாதிரி இருக்குதுன்றதை வந்து நாங்களும் உங்களோட பகிர்ந்து கொள்வோம். அதோட கோல்ஃபேஸ் பீச்சை பார்த்தீங்கன்னா பீச்சில் வந்து கார்னிவல் ஒன்று வச்சிருக்கணும். அந்த கார்னிவலும் இப்போ கொஞ்ச நேரத்தில் வந்து ஆரம்பமாகும். எக்கச்சக்க விஷயங்கள் வந்து இதில் வச்சிருக்கணும். இன்றைக்கு இந்த இடத்துல என்னெல்லாம் இருக்குன்றதை வந்து உங்களோட வந்து பகிர்ந்து கொள்ள போகிறோம். இந்த சேனலுக்கு வந்து யாராவது புதுசாக வந்தால் மறக்காம வந்து எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நாங்கள் போட போகிற அடுத்தடுத்த காணொலிகள் வந்து உங்களுக்கு உடனுடனே வரும். இவ்வளோ நேரம் வந்து இந்த ஒன் கோல்வேஸ் மாலில் நின்று நாங்கள் அங்கேயும் வந்து சரியான க்ரௌட். அது என்ன மாதிரி இருந்ததுன்றதை இந்த காணொலி இறுதியில் வந்து உங்களுக்கு வந்து இணைச்சு கொள்கிறோம். இப்போ எக்கச்சக்க பேர் வந்து இந்த பகுதிக்கு வர்றினோம் இந்த காணிவலை பார்க்குறக்காண்டி. இங்கே இதில் பாருங்க, இதில் எல்லாம் வச்சு ஆட்கள் சுத்தப்படுது, எல்லோரும் கத்தி கொண்டிருக்கணும். அதோட இங்கால கரையில் பார்த்தீங்கன்னா இந்த உணவு கடைகள் கூடுதலாக அந்த பீச்சுக்கு பக்கத்தில் இருக்கிற கடைகள் எல்லாம் வந்து இங்கால பகுதியில் போட்டிருக்கணும். உள்ளுக்குள்ள முழுக்களுமே வந்து கார்னிவல் நடக்கிறபடியாக வந்து நான் நேற்று வந்து நாங்கள் நேற்றையிலேருந்து இன்றைக்கு முழுமையாக சுற்றி திரிகிறோம். எல்லா இடம் வந்து இந்த பண்டிகை களை கட்டுது. எக்கச்சக்கமான மக்கள் வந்து அதை கொண்டாடுறதுக்கு தயாராகி கொண்டிருக்கிறோம். எல்லா இடமும் பார்க்குற மக்கள் கூடுற இடம் எல்லாமே வந்து நல்ல ஒரு திருவிழா கொண்டாட்ட வைப்ஸை தான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ நாங்கள் வேலைக்கே வந்துட்டோம். கொஞ்சம் இருட்டை விட்டு காணொலி எடுத்தால் தான் இந்த மின் விளக்குகளோட அழகு தெரியுமென்றுட்டு காத்திருந்த நாங்கள். இருட்டை இருட்டை தான் எப்படி ஒளிமயமாக இருக்குன்னு பாருங்க.
கோல்வேஸுக்கு நாங்கள் வரைக்கும் இந்த வடை ஒரு பிரபலமாக எல்லோரும் வந்து விரும்பி சாப்பிடணும். அந்த கடைகள் இதில் முன்னுங்கே இருக்குது. இங்கால தான் அந்த கார்னிவல் எல்லாமே இடம்பெறுது. இதில் வந்து குழந்தைகளை கவர்ற மாதிரி வந்த உடனே இதில் விளையாட்டு சாமான்கள் வச்சுக்கணும். இந்த இடம் ஃபுல்லாக வந்து கணக்க விளையாட்டுகள் எல்லாம் இருக்குது. இப்போ தான் மக்கள் வந்து கொண்டிருக்கணும். இன்னுமே வந்து முழுமையாக தொடங்கலை. இப்போ தான் இருட்ட தொடங்குது. உப்பா இருட்டு தான் இந்த அழகு வந்து வடிவாக இருக்குது. சூரிய அஸ்தமனம் என்ன மாதிரி இருக்குன்னு பாருங்க. இந்த கடற்கரையில் எக்கச்சக்க மக்களும் வந்திருக்கணும். வளமை போலவே வருமினம். ஆனால் வளமையை விட இப்போ பண்டிகை காலம் என்றபடியாக வந்து எக்கச்சக்க மக்கள் இது இருக்குது. இதில் வந்திருக்கிறேன் வந்து அதான் நினைக்கக்கூடிய மாதிரி இருக்குது. எப்படி இருக்குது பாருங்க சூரிய அஸ்தமனம். வாவ், சூப்பராக இருக்குது. இந்த இடத்துல இருந்து தொடங்குது. இதில் அந்த சின்ன பிள்ளைகள் இந்த கார்கள் வச்சுக்கணும், ஓடிக்கொள்ளலாம். மற்றது அங்கால பார்த்தீங்கன்னா அங்கால அந்த எறிவம் இல்லை, வளையங்கள் எறிவம் இல்லை, அந்த வளையங்கள் அதில் போய் விழுந்தா அந்த மாதிரி கேம்ஸ் விடயங்கள் அந்த பகுதியில் இருக்குது. மற்றது இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே அந்த ராட்டினங்கள் எல்லாமே இருக்குது. இன்னும் வந்து தொடங்கையில் இப்போ தான் மக்கள் வந்திருக்கணும். இன்றைக்கு இரவு முழுக்கமே வந்து இந்த இடத்துல எக்கச்சக்க பேரை காணக்கூடிய மாதிரி இருக்குது. மற்ற இங்கால பகுதியில் பார்த்தீங்கன்னா உணவுகள் சிற்றுண்டிகள் எல்லாமே வந்து வச்சு விற்று கொண்டிருக்கணும். மற்றது பார்த்தீங்கன்னா அந்த பாதாள கிணறு தெரியும் தானே, சின்ன வயசுல எல்லாம் நாங்கள் இது போகிறதுக்கு நல்லூருக்கு வரும் அப்போக்கே போவோம். இதுக்குள்ளே அந்த கிணத்துக்கெல்லாம் வந்து பைக் ஓடுவினோம், கார் ஓடுவினோம். அந்த பாதாள கிணறு வந்து இதில் இருக்குது. இதில் வந்து இந்த ரயில்கள் தண்டவாளத்தில் ஒரு ரயில்கள் வந்து தயார்படுத்தி கொண்டிருக்கணும். இங்கால பார்த்தீங்கன்னா இங்கால ராட்டினங்கள் சுற்றினது இப்போ நின்றுட்டு ராட்டினம்.
இடம் ஃபுல்லாக வந்து நிரம்பி இருக்குது. இதில் இந்த ராட்டினங்கள் எல்லாம் இன்னுமே வந்து சுத்தலை. மற்றது இங்கால சின்ன பிள்ளைகளுக்கான ப்ளே ஏரியா அங்கால இருக்குது. மற்ற அப்போது வெளியே தொடங்குறதுக்கு முன்னால் இந்த இடத்துல இதை சுற்றி காட்டினவன். இது பார்க்கவே வந்து பயங்கரமாக இருந்தது. இப்போ சுத்த பயணமாகும். உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்க. போக போக அப்படியே மேலே ஏறுது. ஓ, பார்க்கவே பயமாக இருக்குது. ஆக்கள் எல்லாம் எப்படி கத்தினா பாருங்க. நாங்களும் இதில் போகலாம்னு முடிவெடுத்துனாங்க. ஆனால் இந்த இதை பார்த்து தேவையில்லாத முயற்சி என்று விட்டுட்டோம். அதில் போகிற ஆட்களுக்கு ஃபன்னாக இருக்கிறதோட இங்கே நின்று பார்க்குற ஆட்களுக்கு நல்ல ஃபன்னாக இருக்குது. சரியான ஆட்கள் கூட்டம் தான் இந்த இடத்துல இருக்குது. கொழும்பில் களை கட்டும் கிறிஸ்மஸ் தினம் இங்கால பகுதியிலேயும் இருக்குது கணக்கு. ஆனால் கூடுதலான மக்கள் வந்து இப்படியான அட்வென்ச்சரை தான் விரும்பினோம். இதில் தான் கணக்கு பேர் நிற்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்குது. மற்றது அடுத்ததாக முக்கியமானது இது உண்டு. அடுத்தது முக்கியமாக நாங்கள் அப்போதை பார்த்தது வந்து இதுவும் வந்து ஸ்டார்ட் பண்ண பயங்கரமாக சுற்றினது. ரைட், இவ்வளோ நேரம் ஆவலுடன் எதிர்பார்த்தது வந்து சுத்த தொடங்கிட்டு இது அதை விட பயங்கரமாக இருக்குது. இங்கால சுற்றுதில்ல, இதை விட இது வந்து பயங்கரமாக இருக்கும். இப்போ ஸ்லோவாக சுத்த தொடங்குது. ஒரு கொஞ்சம் நேரத்தில் பாருங்க எப்படி இருக்கு வேண்டு.
பயங்கர வாசா சுத்துதா. அதில் இருக்கிறாங்க மனநிலை என்ன வேற இருக்க வேண்டி யோசிச்சு பாருங்க. நாங்கள் அப்போதை பார்க்க இது வந்து பயங்கரமாக சுற்றினது, அவ்வளோ ஸ்பீடுக்கு சுற்றுது. அதோட ரெண்டு திசையிலையும் சுற்றுது. என்னன்னு சொல்கிறது, உள்ளால ஒரு வட்டமாகவும் சுற்றுது, வெளியால் ஒரு வட்டமாகவும் சுற்றுது. இது சுற்றுறதுக்கு வந்து 400 ரூபா, 400 ரூபா கொடுத்தாங்களுக்கு இன்னும் நெஞ்சு பதறி இருக்கு. மற்ற இங்கால பகுதியிலேயும் வந்து கணக்கு விஷயங்கள் இருக்குது. ஆட்கள் வராதபடியாக இன்னும் தொடங்கையில் இதில் வந்து டிக்கெட் கொடுத்து கொண்டிருக்கணும். ஆட்கள் முழுமையாக வந்த அப்புறம் தான் இதில் வந்து ஓடுவினோம். எல்லா மக்களும் வந்து வேலையை முடிச்சுட்டு இப்போ தான் பின்னர் நேரங்கள்லாம் நீங்கள் பக்கம் பரவினோம். இனி இரவு மட்டும் இன்றைக்கு 12 மணி மட்டும் இதில் வந்து மக்களை காணக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் பாருங்க, கிறிஸ்மஸ் ட்ரீ உண்டு, நீளமான ட்ரீ உண்டு, மின் விளக்குகளால் ஒளிரப்பட்டு காணப்படுது. கிறிஸ்மஸ் ட்ரீக்குள்ள இங்கே பெரிய சாண்டா ஒரு ஆள் இருக்கிறார். இந்த வீதிகள் முழுக்க பாருங்க எவ்வளவு வண்ணமயமாக வந்து ஒளிருதுண்டு. பண்டிகை காலத்தை கொழும்பு அவ்வளவு கொண்டாட்டமாக வரவேற்குது. அதோட பார்த்தீங்கன்னா கொழும்பு என்றாலே வந்து டிராஃபிக் தான். அதுக்கு ஏற்றா போல் வளமையை விட இந்த முறை வந்து கணக்க டிராஃபிக்காகவும் இருக்குது. இந்த இடத்துல கணக்க மக்கள் ஒரே இடத்துல ஒன்று கூடுறபடியாக. மற்றது இங்கால கிறிஸ்மஸுக்காண்டி அலங்கரிச்சிக்கணும். இதில் ஸ்ரீலங்காண்டு மின் விளக்குகளால் அலங்கரிச்சு பாருங்க. இந்த இடத்துல சாண்டா, மற்றது கிறிஸ்மஸ் ட்ரீ எல்லாமே வந்து மின் விளக்குகளால் ஒளி பெறுது.
இப்போ நாங்கள் அப்படியோ இங்கேருந்து வந்து கிங்ஸ்பெரி, அதில் தெரியும் தானே, அந்த இடம் மட்டுமே வந்து நடந்து போக போகிறோம். அதில் என்னென்ன கிறிஸ்மஸுக்காண்டி செய்திருக்கணுன்றதையும் வந்து நீங்களும் அப்படியே பார்த்து கொண்டு வாங்க. இங்கே ஃபோர்ட் சிட்டிக்கு முன்னால் இங்கே ஜனாதிபதி செயலகம் இருக்குது. அதில் வந்து கிறிஸ்மஸ் கான நிகழ்வுகள் போய்கொண்டிருக்கு. அதுவும் தமிழில் பாடினோம். பாடல்கள் எல்லாமே வந்து தமிழில் பாடப்பட்டு கொண்டிருக்கு.
Set of carols will also demonstrate exactly that, as the Air Force Choir brings you a classic English song, followed by a live Sinhala one, and then followed by another English song. As we reflect on the lyrics of these songs, let us celebrate the incredible
எக்கச்சக்க மக்களும் வந்து இந்த இடத்துல இருந்து பார்த்து கொண்டிருப்பினோம். கூடுதலாக நாங்கள் முதல் வந்த நேரம் எல்லாம் வந்து இதுலேருந்து புகைப்படம் எடுத்தாலே போலீஸார் வந்து ஃபோனெல்லாம் செக் பண்ணி வேணும். இப்போ இந்த இடத்துல இருந்து நிகழ்வுகள் நடக்கிறது முதல் முறையாக நான் பார்க்குறேன். இந்த ரவுண்டை போட், இந்த கிங்ஸ்பெரிக்கு முன்னால் இருக்கிற ரவுண்டை போட் பாருங்க, எவ்வளோ அழகாக காட்சி அளிக்கும்.
இங்கால எப்படியோ வந்து அந்த கிங்ஸ்பெரி இருக்கிற இடத்துக்கு போய் கொண்டிருக்கிறோம். கூடுதலாக இங்கே பெரிய ஹோட்டல் எல்லாமே வந்து சோடிச்சிருக்கணும். இதில் பாருங்க, எவ்வளோ பெரிய கிறிஸ்மஸ் ட்ரீ இதில் செய்து வச்சுக்கணும் வந்து. கூடுதலாக எல்லா மக்களும் வந்து எல்லா இடங்களையும் திரிஞ்சு புகைப்படங்களும் எடுத்து கொண்டிருக்கணும். சரி, இதில் வந்து கிங்ஸ்பெரி ஹோட்டலுக்குள்ளே வந்துருக்கிறோம். இங்கே கிறிஸ்மஸ் பார்ட்டிகள் நடைபெற்று கொண்டிருக்கு. நடுவில் வந்து ஸ்விம்மிங் பூல், அதை சுற்றி இருந்து சாப்பிட்ற மாதிரி. இதில் ஒன் கோல்ட் ஃபேஸ் மாலுக்கு வந்திருக்கிறோம். சரியான க்ரௌடாக இருக்குது. இந்த இன்றைக்கு லைனில் நின்று தான் உள்ளுக்குள்ளேயே போகணும் போல். இதில் உள்ளுக்குள்ளே போய்க்க ஸ்கேன் பண்ணிட்டு தான் எல்லாரையும் உள்ளுக்குள்ளே விடுவினோம். பேக்குகள் கொண்டு வந்தாலும் வந்து இங்கால ஸ்கேனரில் போட்டுட்டு தான் போகணும். எவ்வளோ க்ரௌட் பாருங்கள் உள்ளே வாரதுக்கு. அங்கே மெயின் ரோட்லேருந்தே வந்து க்ரௌட் இருக்குது. வர்ற எல்லாருமே வந்து இங்கால செக் பண்ணிட்டு தான் உள்ளே வரணும். கிறிஸ்மஸுக்காண்டி இங்கே முன்னுக்கே வந்து கிறிஸ்மஸ் ட்ரீகளால் சோடிச்சிருக்கணும். எக்கச்சக்க பேர் வந்து இதில் புகைப்படம் எடுத்து கொண்டிருக்கணும். கூடுதலாக கொழும்புல எல்லா மாலுகளையும் எல்லா பகுதிகளையும் வந்து இந்த சோடினைகள் வந்து காணக்கூடிய மாதிரி இருக்குது. சரியான ஒரு பிஸியாக இருக்குது மால். அதோட இந்த கிறிஸ்மஸ் ட்ரீயை பாருங்கள். வா, இவ்வளோ பெரிய ட்ரீ. இது வந்து வீடியோவில் பார்த்து நான் இன்றைக்கு தான் நேரில் பார்க்குறேன். பெரிய கிறிஸ்மஸ் ட்ரீ ஒன்று செய்திருக்கணும்.
மேலே பாருங்க, இந்த பாராசூட்டில் வந்து நத்தார் பாப்பா வர்ற மாதிரி செய்திருக்கணும். நல்லா அழகாக இருக்குது. இப்போ நாங்கள் என்ட்ரன்ஸ்னால வந்தது வந்து முதலாவது ஃப்ளோர். இதுக்கு கீழேயும் இருக்குது ஒரு ஃப்ளோர் உண்டு, இது கிரவுண்ட் ஃப்ளோர். இப்போ நாங்கள் அடுத்த ஃப்ளோருக்கு போய் கொண்டிருக்கிறோம். எவ்வளோ பிஸியாக இருக்குது பாருங்க. வளமையாக நான் இந்த மாலுக்கு வந்திருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு தான் வந்து இவ்வளவு க்ரௌடாக இருக்குது, சரியான க்ரௌட். எல்லாருமே வந்து இந்த ஒன் கோல் ஃபேஸ் மாலில் தான் இன்றைக்கு நிற்கிறேன் போல்.
24 வயசு மாதிரி இருக்கிறோம். நாங்களும் அப்படி.
எங்கடா போகிறேன், எங்கடா போகிறேன்? ஒன் கோல் வேஸ் மாலில் வந்து இப்படியெல்லாம் செய்திருப்பினா இதில் வந்து புகைப்படங்கள் எடுத்து கொடுக்கலாம். இதில் வந்து கிறிஸ்மஸுக்காண்டி தான் இதெல்லாம் செய்திருக்கணும். சரி, அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் வந்து கிறிஸ்மஸுக்கு கொழும்பு நகர் என்ன மாதிரி தயாராகி கொண்டு கண்டு பார்த்துருப்பீங்க. சொல்லப்போனால் வந்து எனக்குமே இந்த முறை தான் முதல் முறை கொழும்புல வந்து நேரம் போது கழிச்சது. அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எல்லாருக்கும் பயந்து கொள்ளுங்கள். இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.